Okay, your time start now.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
மதுரை மாவட்டம் ராயல் ஹோம் பர்னிச்சருடைய உரிமையாளர் கிருஷ்ண கோனார் அவரது அறிமுக காளை.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு கிளாதரி மதயானை குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாடிற்கு சிறப்பு பரிசாக 15 பி மேட்டுப்பட்டி சிவா பிரதர்ஸ் நினைவாக அச்சம்பட்டி தேவா சார்பாக 501 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கிளாதரி VA Muthusamy Akilan travels சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 301 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக நாளூர் நாடு கிளாதரி பெரிய அம்பலகாரர் பி பொன்னுராஜா அவர்களது சார்பாக 501 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக போலியான புன்னகை கொண்டு திமிரான கோபம் கொண்டு மண்டியிட்டு வாழ்வதை விட நிமிர்ந்து நின்று போராடுவதே மேல் என எண்ணி பிறர் கொடுக்கும் ஊக்கத்தால் நெஞ்சில் கர்வம் கொண்டு தானாக எடுக்கும் முடிவில் உலகை ரசிக்க வைத்து ஜல்லிக்கட்டு வரலாற்றில் தனக்கென்று தனி முத்திரை பதித்து வலம் வந்து கொண்டிருக்கின்ற 15 பி மேட்டுப்பட்டி பால்பாண்டி குழுவினுடைய நம்பிக்கை நட்சத்திரம் அன்பு சகோதரர் கார்த்திக் அவர்களது சார்பாக ஒரு வெள்ளி நாணயம் வழங்கி கௌரவிக்கப்பட உள்ளார்கள் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக இலவக்கரையான்பட்டி அப்பாதுணை எர்த்துமவர்சனுடைய உரிமையாளர் டி முத்துக்குமார் அவர்களது சார்பாக 501 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா.
மேலும் இந்த மாற்றுக்கு சிறப்பு பரிசாக MMK கிளாதரி குட்டிப்புலி சார்பாக SPM Hasini Muthukrishnan அவர்களது சார்பாக ஒரு வெள்ளி நாணயம் வழங்கி சிறப்பிக்கப்பட உள்ளார்கள் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
எக்கச்சக்கமாக சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற ஒன்றல்ல இரண்டல்ல 7001 பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் ராயல் ஹோம்பர்னிச்சர் உத்தங்குடி கிருஷ்ணன் கோனார் அவர்களது அறிமுக காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
நாளூர் நாடு கிளாதரி மத யானை குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக MMK கிளாதரி குட்டிப்புலி சார்பாக SPM Hasini Muthukrishnan கிளாதரி ரமேஷ் ஆதமுத்து சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க. நாளூர் நாடு கிளாதரி மத யானை குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. அறிமுக களத்திலே சிறப்பாக விளையாடிய உத்தங்குடி கிருஷ்ணகோனார் காலையினர் உரிமையாளருக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை உறுத்தாக்கிக் கொள்கின்றோம். அப்ப கொஞ்சம் வெளியில வாங்க, வெளியில வாங்க.
அப்ப மாடு நிக்குது, கொஞ்சம் வெளியில வாங்க. அப்ப மாடு நிக்குது, மாடு நிக்குது.
அழைப்புதலை ஏற்று இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பு.